Hi all of welcome my channel. இந்த ரெண்டு நாளாக எந்த பக்கம் திரும்பினாலும், எந்த சோசியல் மீடியாவை எடுத்தாலும், எந்த யூடியூப், இன்ஸ்டா எதில் போனாலுமே எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயம் கோயம்புத்தூரில் அப்படி என்ன தான் நடந்தது, அதுக்கு என்ன காரணம், இந்த மாதிரியே எல்லோரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நான் இதை போட வேண்டாம்னு நினச்சேன். அப்புறம் ஒரு பதிவு படித்தேன், அது என்னை ரொம்ப பாதிச்சுது. அதனால சரி அது சம்மந்தமாக பேசிடலாம் அப்படின்றதுனால நான் ஒரு வீடியோவாக போடுறேன். கொஞ்சம் நிதானமாக இருக்க முடியும், கேட்க முடியும் அப்படின்னா நின்று கேட்டுட்டு போங்க. இல்லை வேலை இருக்குது, அதிகமாக இருக்குது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதில் நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த பொண்ணு சம்மந்தமாக, அந்த ஏன் அந்த பொண்ணு அந்த நேரத்தில் அங்கே போச்சு அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. அந்த பையனை பேசும்போது ஒரு யோகியனுக்கு இருட்டில் என்னடா வேலை, நீ ஒழுங்காக வெளியில் கூட்டு போய் பேசியிருக்கலாம்ல அப்படின்னு பலதரப்பட்ட விஷயங்களையும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது படிக்கும்போது அந்த பதிவில் எனக்கு தோணுன விஷயத்தை தான் நான் இப்போ இதில் சொல்கிறேன். யோகியனுக்கு இருட்டில் என்ன வேலை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்கல்ல, அதுக்கான பதிலும் இப்போது ஏன் இது நடந்தது அப்படிங்கிறதுக்கான டீட்டெயிலாகவும் தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன். அதனால் உங்களுடைய கருத்துக்களை மெசேஜ் பண்ண மறந்துடாதீங்க. மதுரையிலிருந்து கோவை கல்லூரிக்கு கல்வி பயில போன மாணவி ஒரு லேட் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஒரு ஆள் அரவமே இல்லாத ஒரு இடத்துல காரோட கதவை மூடிட்டு என்ன வேலை இருக்குது, இவங்க கல்வி கற்கிறதுக்கு தான் போனாங்களா இல்லை வேறு எதுவுமா அப்படின்னு சில பேர் கேள்வி முன் வைக்கிறாங்க. அதுக்கடுத்து அடுத்த கேள்வியை நான் கேட்க விரும்பலை. ஏன்னா அது ரொம்ப தரக்குறைவான கேள்வியாகவும், கல்வி தான் கற்க போனாங்களா இல்லை வேறு என்ன அப்படிங்கிறதுனால அதனால் நான் அதை சொல்ல விரும்பலை. சப்போஸ் அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்டு இருந்திருந்தால் அந்த பொண்ணு பகல்லையே போய் சந்திச்சிருக்கலாமே, நைட்டில் ஏன் போய் சந்திக்கணும்? அப்போ அந்த பேர் அதுக்கு பேர் என்ன? லேட்டாக போய் நைட்டில் போய் பார்க்குறோம் அப்படின்னாலே நம்ம ஊரில் எல்லோரும் அதுக்கு சொல்கிற பேர் கள்ளக்காதல் அப்படிங்கிற மாதிரி தானே. இதில் கள்ளக்காதல் எங்கே இருக்குது, நல்ல காதல் எங்கே இருக்குது? லவ்னாலே ஒரு பியூரான ஒரு விஷயந்தான். அது ஒரு பொண்ணும் ஒரு பையனும் அவங்க சார்ந்து அவங்களோட டைம் கிடைக்கும் போது அவங்க போய் பேசக்கூடிய ஒரு இடம் தான். அவங்க அவங்கள தான் சூஸ் பண்ணுறாங்க. இதில் நிறைய பேர் கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போது இந்த இடத்துல அந்த கூட்டிகிட்டு போன பையனை கூட ஒரு பத்து கேள்வி இருக்குது அப்படின்னா, அந்த மாணவியோட ஒழுக்கத்தையும் அவங்க வீட்டில் இருக்கவங்களோட பேரண்ட்ஸு எல்லாத்தையும் சேர்த்து அவங்க வீட்டையே மொத்தமாக வெளிச்சம் போட்டு காமிக்கிறது இந்த மீடியாக்களுக்கும் மித்தவங்களுக்கும் என்ன ரைட்ஸ் இருக்குது? அது அந்த பொண்ணோட தனிப்பட்ட விஷயமா கூட இருக்கலாம்ல. சப்போஸ் இந்த விஷயம் நடக்காமல் போயிருந்துச்சுன்னா, ஒருவேளை இது எதுவுமே வெளியில் தெரியாமல் இந்த இன்ஸ்டண்ட்டே இல்லாமல் இவங்க பாட்டில் போனாங்க, எப்பயும் போல் பேசுகிறாங்க, பேசிட்டு க வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கார் எடுத்துகிட்டு ரிட்டன் வந்துடுறாங்க. இந்த பொண்ணு ஆஸ் யூஸ்வல் காலேஜுக்கு போயிடுது, அந்த பையனும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் அவன் காலேஜுக்கு வரான் அப்படின்னும் போது இது யாருக்குமே எதியாம் எதுவுமே தெரியாமல் போயிடும் இல்லையா? அந்த இடத்துல அந்த காதலுக்கு ஒருவேளை அந்த பொண்ணும் அந்த பையனும் அவங்க வீட்டில் சொல்லி அதை அக்செப்ட் பண்ணி அது அரேஞ்சு மேரேஜாகவும் போகலாம். சப்போஸ் அவங்க ரெண்டு பேர் வீட்டில் யாராவது ஒரு வீட்டில் ஒத்துக்காமல் போய் அவங்க ரெண்டு பேருமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி வாழ்கிற வாழ்க்கையும் இருக்குது. அந்த பொண்ணு யாருக்கோ ஒரு மனைவியாக இருக்கலாம், இந்த பையன் யாரோ ஒரு பொண்ணுக்கு ஹஸ்பண்டாகவும் இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுனால, வெளிச்சம் போட்டு காட்டினதுனால அந்த ஒழுக்கம், அந்த குடும்பத்தோட அவப்பெயர், இது எல்லாத்தையும் அந்த பேரண்ட்ஸ் வந்து சந்திக்கிற மாதிரி வருது இல்லையா? இதிலிருந்து நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு பெற்றவங்களும் அந்த பசங்க மேலே, அது பொண்ணாகவும் இருக்கலாம் பையனாகவும் இருக்கலாம், அவங்க மேலே வச்சிருக்கிற அந்த அதீத நம்பிக்கையை அவங்கள ஏமாற்றிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய போய் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கணும்னு ரெண்டு பேருமே நினச்சிருக்க மாட்டாங்க. சப்போஸ் அது நடந்துருச்சு, நடந்ததுக்கப்புறம் அதனோட தண்டனை எவ்வளோ பெருசாக இருக்குது இல்லையா? அந்த பையனோட ஃபேமிலியும் பாதிக்கும், இந்த பொண்ணோட ஃபேமிலியும் பாதிக்கும். இதுக்கான இதை அவங்க அனுபவிச்சே தான் ஆகணும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதில் மீடியா வேறு இன்ச்சு பை இன்ச்சு சொல்கிறோம் அப்படின்னு, இங்கே இந்த பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த ரத்தம் இருக்குது, இந்த இடத்துல இந்த ட்ரெஸ் இப்படி இருக்குது, இங்கேருந்து தான் இங்கே கூட்டிகிட்டு போனாங்களாம், இங்கேருந்து தான் இதை பண்ணாங்களான்னு அதை பார்த்துட்டு லேக்ஸ் கணக்கில் வியூவர்ஸும் போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரியான தரங்கட்ட செயல்களை செ சொல்கிறதோ செய்கிறதையோ விட அடுத்து என்ன பண்ணணும், எதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறத அடுத்த ஸ்டெப்ஸுக்கு யாரும் வர்றதுக்கு யோசிக்கவே இல்லை. எல்லாரும் இன்னும் அந்த இடத்துலே தான் நிற்கிறாங்க. படிக்க போனதானே. இப்போது அந்த பொண்ணு வந்து ஹாஸ்டலில் தான் தங்கி படிக்குது. இப்போ அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாக்கிட்டேயோ அவங்க அம்மாக்கிட்டேயோ போய் நான் நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு பையனை போய் பார்த்துட்டு பேசிட்டு வரேன்னு சொல்லியிருந்தா அந்த அப்பா ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாரா, இல்லை அந்த அம்மா தான் ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாங்களா? கண்டிப்பாக அந்த இடத்துல கட்டுப்பாடுன்னு ஒன்று இருந்திருக்கும். இது இந்த மாதிரி எதுவுமே நடக்காது, நம்ம போவோம் பேசிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பொண்ணு இந்த வேலையை பண்ணிட்டாங்க. சின்ன பொண்ணு வேறு, இப்போ தான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் ஃபஸ்ட் இயரு. அதனால் அவங்களுக்கு அந்த புரியலை, இந்த டயத்தில் போகலாமா, இதுக்கு பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் வருமா என்னன்றது அந்த பையனுக்கும், ஏன்னா அந்த பையனுக்கும் ஈக்குவல் ஏஜ் தான், அதுக்காக அந்த பையன் வந்து அந்த பொண்ணோட ஜாஸ்தின்லாம் சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே புரியாத வயசு. அதனால் அதை நம்ம திருப்பி அதை அதுக்குள்ளே போய் பேச வேண்டாம். இவங்க ரெண்டு பேருமே இதை கற்பனை கூட செஞ்சு பார்த்துருக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய பசங்க லேட் நைட்டு ஒரு பொண்ணை தனியான ஒரு இடத்துக்கு ஒரு பொண்ணோ தன்னுடைய பொண்ணு பையனையோ தன்னுடைய பையன் ஒரு பொண்ணையோ தனியாக கூட்டிகிட்டு போவான் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. இதை அவங்க கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க. எங்கேயாவது கேட்டிருந்தா கூட என் பையன் என் வளர்ப்பு அப்படி இருக்காது, என் பொண்ணு என்னுடைய வளர்ப்பு அப்படி இருக்காது, போயிருக்க மாட்டாங்கன்னு தான் பேசுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒன்று நடந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் அது ஒன்று புரியுது. அதுக்காக இந்த கொடுமை வந்து சரிதானா அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த பதிவு போட்டது அதுக்கான இதே கிடையாது. ஏன்னா எவ்வளவோ என்கவுண்டரையும் பார்த்துட்டாங்க, இந்த மாதிரி கொலை குற்றங்கள்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கே ம இங்கேன்னு மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே தானே இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. அதற்கான சூழலை அந்த லேட் நைட்டில் போகக்கூடாது, இந்த பேரண்ட்ஸ் சொல்கிறத கொஞ்சம் கேட்டிருக்கலாம், கன்சிடர் பண்ணலாம், பேரண்ட்ஸுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கலாம், இந்த பசங்களும் சரி இந்த டைமில் நம்ம இப்படி இருக்கலாமா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கலாம். அந்த சூழலை நம்ம உண்டு பண்ணாமல் இருக்கணும். அவங்க அவங்கள அந்த மாதிரி ஒன்று வந்தால் அந்த அவங்கள தற்காத்து கொள்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையாவது அவங்க யோசிக்கணும். ஒன்று நடக்காது, சப்போஸ் நடந்துட்டால் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையாவது அவங்க அதுலேருந்து தெரிஞ்சிட்டு இருக்கணும். இதிலிருந்து பொம்பளை பிள்ளைங்க வெளியிலே போகக்கூடாது அப்படின்லாம் சொல்ல வரலை. ஏன்னா சில பேர் இந்த இடத்துல இதை சொன்ன உடனே அப்போ லேடிஸ் வந்து வெளியில் போகக்கூடாதா, மகளிருக்கு உரிமை இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அந்த அர்த்தமே கிடையாது. அது எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம் அப்படின்னு உண்மையிலேயுமே அந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட போய் நான் நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு பையனை பார்க்க போகிறேன்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்டு அவங்க அம்மா வந்து ஓகே நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லியிருந்தா, அந்த பொண்ணு அவங்க அம்மா சொல்லி இந்த பொண்ணு போயிருந்தா அந்த இடத்துல பிரச்சனையே கிடையாது. ஆனால் சொல்ல மாட்டாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா பேரண்ட்ஸுக்கு. அந்த ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் சொன்னேனே தவிர பெண்களுக்கு உரிமை இல்லை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி இந்த மதுவும் கஞ்சாவும் அதிகமாக பெருகி போய் நிறைய பொறுக்கி பசங்க அதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறோம், என்ன செய்கிறோம், என்ன குற்றம் செய்கிறோங்கிறதே தெரியாமல் குற்றத்தை பண்ணிட்டு உள்ளே போயிட்டு திருப்பியும் விடுதலையாகி அவங்க வெளியில் வந்தாங்கன்னா அவங்களுடைய அவங்கள திருப்பியும் ஏதாவது குற்றங்கள் செய்தாலும் அந்த சட்டங்கள்ன்ற ஒன்று அவங்கள காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்குது. அவங்க திருப்பி ஹாயாக சிரிச்சுக்கிட்டு வெளியில் வந்துடுறாங்க, அந்த குற்றமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாங்க. ஆனால் இந்த சூழலில் பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணையும் அந்த பையனையும் அந்த குடும்பம் அந்த நிலை குலைஞ்சு போகுது இல்லையா? அவங்க அந்த குடும்ப சூழ்நிலையில் இருந்து இந்த சமுதாயம் பார்க்குற பார்வைகள்ல இருந்து அதை மாறுறதுக்கு எத்தனை வருஷம் அவங்களுக்கு எடுக்கும் இல்லையா? எல்லாத்தையும் அந்த சூழல் தான் மாற்றுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே சட்டமும் ஒரு விதத்தில் ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் சட்டம் தன் கடமையை செய்யும் இல்லையா? எல்லாருக்குமே நம்ம போய் ஒரு ஒரு பிரச்சனைனா பேசி பார்ப்போம். பேச்சு பேச்சுவார்த்தை சரியாக இல்லை அப்படின்னா நம்ம ஸ்டேஷன் போவோம். ஸ்டேஷன்லேயும் முடியலை அப்படின்னா கோர்ட்டுக்கு போவோம். கோர்ட்டில் என்ன விசாரித்து தீர்வு ஆகுதோ அதுதான் நம்மளால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையான விஷயமும் கூட. அப்போ அங்கிருந்து அவங்க வெளியில் வரும்போது நம்ம எதுவுமே சொல்ல முடியாது இல்லையா? இந்த மாதிரி இருக்கிறவங்கக்கிட்ட குற்றங்கள் செஞ்சு உள்ளே போய் திருப்பி வெளியில் வர்றவங்களை பார்த்து நம்ம அவங்கக்கிட்ட என்னத்தை பேச முடியும், அவங்கக்கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? இந்த மாதிரி இருக்கிறவங்கள நீங்களே வந்து என்ன முடிவு இதுக்கு எடுக்கலாம்? சவுதி மாதிரி தெரிஞ்சால் உடனே வந்து தூக்கு தண்டனை அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாமா, இல்லை என்கவுண்டர் பண்ணலாமாங்கிறதெல்லாம் உங்களுடைய கருத்துக்கள்லையே நான் விட்டுறேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட தனி மனித இது, இதை தானே பண்ணாங்க மன்னிச்சு விடலாமேன்னு நினைக்கிறவங்களும் இருக்கலாம். தண்டனை பெற்றதுக்கு அப்புறம் திருந்தி வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லைன்னு நினைக்கிறவங்களும் இருக்கலாம். இந்த மாதிரி ஜீவன்லாம் உயிரோடு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு கொலையும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான கருத்துக்கள் எல்லாமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களோட தனிப்பட்ட விஷயம்தான். இதில் நான் எந்த கருத்தையும் சொல்லலை, இதில் எது வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ இப்படியெல்லாம் இருந்திருந்தா, இந்த மாதிரி சட்டங்கள் கடுமையாக இருந்திருந்தா இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்குமா? கண்டிப்பாக நடந்திருக்காது. நிறைய பேர் சட்டத்தை பணத்தால் அடக்கிட முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் நம்ம வீட்டு பசங்களை, அதாவது உங்கள் வீட்டு பசங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். அது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் அதுக்கு என்ன பாதுகாப்புன்னு சொல்லி சொல்லி வளர்க்கணும். ஏன்னா ஆணுக்கு சொல்லி வளர்க்குறத விட பெண் பிள்ளைகளுக்கு அதிகமாக சொல்லி வளர்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த ஆம்பளை பசங்கனாலே வானத்திலிருந்து குதிச்சு வந்தவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருந்துக்கிட்டே இருக்கு. அதனால நம்ம எல்லாருமே எதை நோக்கி போக வேண்டியது இருக்குது? பசங்களை விட பொண்ணுங்களை நம்ம எப்படி கொண்டு வரணும், அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், நீங்கள் எதை ஃபாலோ பண்ணணும், பாதுகாப்புங்கிறது உனக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் தான் உங்களுடைய பொண்ணுங்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டியது இருக்குது. இதை நான் ஒரு பதிவில் படித்தேன். அது என்னை ரொம்ப பாதிச்சுது. அதனால தான் இன்றைக்கி என்னுடைய சேனல்லையே நான் ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு இன்றைக்கி இந்த இந்த கருத்து சம்மந்தமாக பேசினேன். இதை பற்றியான உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த மாதிரி ஒரு அநீதி வேறு எந்த பொண்ணுக்கும் ஒரு எந்த ஒரு பையனுக்கும் கிடைக்கவும் கூடாது. இனிமேல் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் நம்ம பாதுகாப்பை வீட்டிலேருந்து நம்ம பசங்களுக்கு நம்ம ஆரம்பித்தோம்னா நாடும் நல்லாயிருக்கும். சரிங்களா? அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்க வேண்டான்னு ஆழ்ந்த வருத்தத்தோடு சொல்லிட்டு விடைபெறேன். நன்றி. சேனல் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜலக்ஷ்மி.